கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் சங்கீதம் 126:5 வசனம். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். இந்த வசனத்துல அவங்க சங்கீதக்காரன் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த சங்கீதம் முழுவதுமே சிறையிருப்பின் திருப்பதுக்கு எதுவான சங்கீதம். இதில் ஒரு எக்ஸாம்பிளாக விவசாயத்தை சொல்லியிருப்பாங்க. விவசாயம் வந்து ஒரு விவசாயி போகிறாருன்னா ஒரு 100 மூடை நெல்லை கடன்பட்டு கஷ்டப்பட்டு அழுதுதான் போட்டோம்னா அவங்களுக்கு பைசா இருக்காது, பொட்டன்ஷியல் இருக்காது. வாங்கி விதைச்சி அவங்க விதைக்கிறாங்க. ஆனால் ரெண்டாவது அறுவடை பண்ணும்போது 10 மூடை கிடைக்குதுன்னா அப்போ சந்தோஷமா இருக்கும், இன்னும் ப்ராஃபிட் கிடைக்குதே. அதே மாதிரி தான் நம்மளுக்கு அந்த எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, கண்ணீருடைய விதைக்கு கம்பீரத்தோடு அறுப்பார்கள். நம்ம லைஃப்லையுமே நம்ம அநேக கஷ்டங்கள் இருக்கும். நம்ம அநேக வியாதிகளோ தரித்திரமோ குடும்ப சமாதானம் இல்லாமல் ஏதோ பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இந்த பிரச்சனைகள் இருக்கும்போது நம்ம எல்லாரும் கண்டிப்பாக அழுவாங்க. இந்த அழுது அழுது ஆண்டவரேன்னு ஜெபிச்சு இந்த கண்ணீரை நீங்கள் விதைச்சிக்கிட்டே இருப்பீங்க. தேவ சமூகத்தை விதைச்சிட்டே இருக்கும்போது அதுக்குன்னு அறுவடை கர்த்தர் கொடுப்பார் தெரியுமா? அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பாக அது கிடைக்கும் போது கம்பீரத்தோடு நீங்கள் அறுப்பார்கள். அந்த திருப்பி கிடைக்கும் போது ஒரு கம்பீர சதவீதம் வருது. அதான் அந்த சந்தோஷத்தை உலகத்தில் வேற யாருமே அதுக்கு நீங்கள் சொன்னால் புரிய வைக்க முடியாது. அந்தந்த நபர்கள் அதை அனுபவிக்கணும். அப்படி போது தான் தெரியும். அந்த அந்த நபர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையா இருக்கலாம். ஆனால் அந்த சந்தோஷம் அவங்க தான் பெற முடியும். இந்த ஜெபத்துக்கு இந்த மெசேஜை கேட்க ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே ஏதாவது வாழ்க்கையில நீ கண்ணீரோடு விதைச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னா, எத்தனையோ ஆண்டுகள் விதைச்சிருக்கலாம். இன்றைய ஜெபிப்போம். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க கம்பீரத்தோடு அறுக்கிறதுக்கு எதுவான காலமாக இருக்க தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.